நம்மளுடைய உணவில் பெரும்பகுதி அரிசி, பருப்பு, கோதுமை இது போன்ற தானியங்கள் தான். இந்த தானியங்களை சரியான முறையில் நம்ம சேகரிக்கல, ஸ்டோர் பண்ணி வைக்கலைங்கிற போது அதில் வண்டுகள், பூச்சிகள், அந்து பூச்சிகள் இது மாதிரி நிறைய பூச்சிகள் அதில் வளரலாம். அந்த சமயங்களில் அதுவாக போன்ற தானியங்களை நம்ம உணவாக எடுத்துக்கும் பட்சத்தில் நமக்கு என்ன நேரிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொளி. இந்த பூச்சிகளை நம்ம ஆக்சிடென்டலாக கொஞ்சமாக எடுத்துக்கும் போது பெரிய உடல் உபாதைகள் எதுவும் ஏற்படுவதில்லை. பட் ஆனால் இந்த பூச்சிகள் அதிகமாக வளர்ந்த தானியங்களை அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் போது சில பேருக்கு வயிற்று உபாதைகள் ஏற்படலாம். எது போன்றனா வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, குமட்டல் இது போன்றதெல்லாம் தொந்தரவுகள் ஏற்படலாம். இதை தவிர இந்த பூச்சிகளோட உடற்பாகங்கள் அந்த உணவில் கலந்து இருக்கிறதுனால சில பேருக்கு அலர்ஜி, அதாவது உடலில் அரிப்பு, தடிமன் இது போன்ற அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸும் வரக்கு வாய்ப்பு உண்டு. இதை தவிர இந்த பூச்சிகள் அதோட உடம்பு மேலே சில பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இதெல்லாம் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த உணவில் வந்து கண்டாமினேட் பண்ணிடுது. அந்த சமயங்களில் அந்த பாக்டீரியா, வைரஸோட சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில ஃபங்கஸ், சில டாக்ஸின்ஸ்னு சொல்லுவோம், சில விஷயங்கள் எல்லாமும் அதிலேருந்து சுரக்கும். அதை ரொம்ப நாள் வருட கணக்கில் அது மாதிரி நம்ம உட்கொள்ளும் போது கல்லீரல் பாதிப்பு, கல்லீரலில் கேன்சர் வர்றதுக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உணவு சரியான முறையில் நம்ம சேமிக்கிறது தான் சரியான வழி. ஒரு ஏர் டைட் கண்டெய்னர், காற்று கூட புக முடியாத அளவுக்கு கண்டெய்னரில் நம்ம இந்த தானியங்களை ஸ்டோர் பண்ணுறது, ரைஸ், வீட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கூல் அண்ட் ட்ரை பிளேஸாக இருக்கணும். அதில் ஈரப்பதம் சுற்றி அந்த பாத்திரத்துலேயோ இல்லைன்னா சுற்றியோ வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். நம்ம வாங்கக்கூடிய பொருட்களில் முன்னாடி வாங்கினது ஓல்டு ஸ்டாக்ஸை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறது, லேட்டஸ்ட் ஸ்டாக்ஸை லேட்டராக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரொட்டேட் பண்ணுறது மூலமாகவும் இந்த பூச்சிகள் உருவாகிறத நம்ம தடுக்க முடியும். அது போன்ற இந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னரில் இருக்கும் பட்சத்தில் எதுவும் பூச்சி இருக்கா இல்லையான்றதை நம்ம அடிக்கடி இன்ஸ்பெக்ட் பண்ணுறது மூலமாகவும் அதை நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த இன்ஃபெஸ்டேஷன் வரும்போது நம்ம அது ரெக்டிஃபை பண்ணிடலாம். அந்த பூச்சிகளை அதிலிருந்து நீக்கி அந்த உணவுகளை நம்ம பத்திரமா வச்சுக்க முடியும். ஸோ இந்த உணவை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நம்மளோட உணவில் தானியங்கள், பிறகு வந்து பால் போன்ற பாலிலிருந்து வரக்கூடிய தயிர், வெண்ணெய் இது எல்லாமே ஒரு காம்போனண்ட்டாக இருக்கும். அதை தவிர காய்கறிகள், பழங்கள், அப்புறம் நான் வெஜிடேரியன் மீட், எக் இது எல்லாமே சேர்ந்து தான் நம்மளோட உணவாக இருக்கும். இதில் எது ஒன்றுமே தனியாக வந்து உங்களுக்கு வந்து முழு ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறதில்ல. இது எல்லாத்தையுமே பேலன்ஸாக எடுத்துக்கிறது மூலமாக தான் நம்மளோட உடல் ஆரோக்கியம் நார்மலாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். எந்த ஒரு உணவுமே வேக வச்சு எடுக்கும்போது நம்மளோட உடல் அதை எளிதாக ஜீரணம் பண்ணிட முடியும். அதை வந்து டீப் ஃப்ரைடு ஆயிலில் போட்டு ரொம்ப பொரித்து எடுக்கும்போது அதை ஜீரணம் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புக்கு வந்து மிகவும் கடினமாக இருக்கும், ரொம்ப நேரமும் எடுத்துக்கும். இந்த பேலன்ஸ் டயட்டில் இல்லாமல் வெளியில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர், இந்த ஜங்க் ஃபுட்ஸு, அதாவது மைதாவில் அதிகமாக இருக்கிறது, எண்ணெயில் போட்டு பொரிச்ச ஐட்டம், சிப்ஸு, கேக்ஸு இது போன்றதெல்லாம் எடுத்துக்கிறதுனால என்ன நடக்கலாம் நம்ம உடம்புல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனால நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதாவது உடனடியாக இம்மிடியேட்டாக நமக்கு தெரியக்கூடிய பாதிப்புகளும் இருக்குது, நாளடைவில் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இருக்குது. உடனடியாக இருக்கிறது ஜீரண மண்டலத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், அதாவது ஜீரணமாக ரொம்ப லேட் ஆகிறது, வயிறு உபசமாகிறது, ஒரு புளிச்ச ஏப்பமாக வர்றது, சில பேருக்கு வயிறு வலி, வயிற்றுப்போக்கு, இன்ஃபெக்ஷனோடு உள்ளது, ஃபுட் பாய்சனிங் ஆகுறது, இது மாதிரியான தொந்தரவுகள் வரலாம். நாளடைவில் என்ன ஆகும்னா ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன், இது போன்ற ஜங்க் ஃபுட்ஸை எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடம்புல வந்து கொழுப்பு படிதல் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஒபிசிட்டியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதாவது ஹார்மோனல் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும். உடல் பருமன் அதிகமாகும் பட்சத்தில் ஹார்மோனல் டிஸ்டர்பன்சஸ் அதிகமாக ஆகுது. அதை தவிர டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இது எல்லாமே ஒபிசிட்டியோட ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரி தான் ஆகிட்டு இருக்குங்க. இதை தவிர கல்லீரலில் கொழுப்பு படிகிறது, ஃபேட்டி லிவர், இதுவுமே வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸ் தான் அதிகமாக நமக்கு விளைவிக்கக்கூடியதாக தெரியுதுங்க. இந்த ஃபேட்டி லிவர் நாளடைவுனால ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக கல்லீரல் பாதிப்பு தீவிரமடைஞ்சு லிவர் ஃபெயிலியருமே கூட வரலாம். சிரோசிஸ் வந்து லிவர் ஃபெயிலியருமே கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து உலக அளவில் வந்து ஒரு ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை தாண்டி இந்த ஒபிசிட்டினால் வரக்கூடிய ஃபேட்டி லிவர்னால் வரக்கூடிய பாதிப்புனால கல்லீரல் பாதிப்பு அதிகமாகி அதற்காக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு உலகளவில் WHOவுமே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுதுங்க.